இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் திருவசனம். மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும், அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனத்தை முழுமையாக படிக்க வேண்டும். அப்போது அதில் ஒரு சில உள்ளர்த்தங்கள் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். படிப்போமா? அதே யோவான் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்தான். பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். கேட்டீர்களா? புரிந்ததா அதன் உள்ளர்த்தம் என்ன தெரியுமா? பாலைவனத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி நடத்தி கொண்டு வந்தாராம். அவர்கள் என்ன செய்தார்கள்? தேவன் தங்களை விடுதலையாக்கியதை மறந்து அவருக்கு எதிராக குறை கூறினார்கள். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள். இதனால் என்ன நடந்தது? ஆண்டவரின் கோபம் மூண்டது. கொள்ளிவாய் பாம்புகளை அவர்கள் மத்தியில் அனுப்பினார். அதனால் கஷ்டப்பட்டு கடிக்கப்பட்டு பலர் மரித்தனர். இதை கண்ட உடனே மனமாறி, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களை மன்னியும், இனி இப்படி செய்ய மாட்டோம் என்று இஸ்ரவேல் மக்கள் மன்றாடினார்கள். இப்போது இந்த பாம்புக்கடியிலிருந்து தப்பிக்க என்ன வழி என்று கெஞ்சினார்கள். மனமிரங்கிய ஆண்டவர் மோசேயிடம் ஒரு வெண்கல பாம்பு சிலையை செய்து அதை உயர்த்தி பிடிக்கும்படி சொன்னார். அப்போது அந்த உயர்த்திய பாம்பு சிலையை கண்ணால் பார்ப்பவர் அனைவரும் குணமாவார்கள் என்றும் கூறினார். விஷம் தலைக்கு ஏறாமல் பிழைப்பார்கள் என்றார். அதே போல் அந்த சிலையை நோக்கி பார்த்த அனைவரும் குணமடைந்தனர், பாதுகாக்கப்பட்டனர். அதே போல்தான் நண்பர்களே, பிற்காலத்தில் இயேசு கிறிஸ்துவும் சிலுவையிலே உயர்த்தப்பட வேண்டும். அந்த சிலுவை மரத்திலே அறையப்பட்ட உயர்த்தப்பட்ட இயேசுவை யார் நோக்கி பார்த்து மன்றாடினாலும் உளமாற வேண்டினாலும் கெஞ்சினாலும் அவர்கள் பாவம் மன்னிக்கப்படும், மீட்பு உண்டாகும், வாழ்வு கிடைக்கும், வளம் வரும். உங்கள் வேதனை, துன்பம், உங்கள் வாழ்வில் அழிவிற்கு ஏதுவான காரியங்கள் அனைத்துமே மறைந்து போகும். இது சத்தியமான உண்மை. இப்போது இன்னும் ஒரு முறை அந்த வசனத்தை கேளுங்களேன்.
பாலை நிலத்தில் யோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெறுவர். புரிந்திருக்கும் என்று விசுவசிக்கிறேன். எனவே இயேசுவின் மேல் அசையாத நம்பிக்கை கொண்டு அவரை நோக்கி பார்த்து, சிலுவையிலே அறையப்பட்ட இறையேசுவை நோக்கி பார்த்து உங்கள் மன்றாட்டுக்களை மனதார உளமாற தெரியப்படுத்துங்கள். நிச்சயம் வாழ்வு தருவார். மன்றாட்டுக்கள் கேட்கப்படும். ஆசிர்வாதம் பரத்திலிருந்து வரும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை நோக்கி பார்த்து விசுவாசிக்கின்றவர்கள் எவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைவார்கள் என்று நம்புகிறோம். எங்கள் கண்களும் இதயமும் சிலுவையிலே உயர்த்தப்பட்ட உம்மை அண்ணார்ந்து பார்த்து உளமாற ஜெபித்து மீட்பு பெறுவோமாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.